நம்ம பார்த்து அல்ஹம்துலில்லாஹ் நம்ம உள்ளம் தானே, இதை நம்ம செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். இதை செஞ்சதுக்கு பிறகு நம்ம என்ன செய்வோம்? உம்ரா செய்வோம், எல்லாம் செய்வோம். இப்ப தவாவுடைய சரத்துக்கள், தவாவுடைய சரத்துக்கள் இருக்குல்ல. உம்ராவுக்கு முதல்ல போனோம்னாலும் சரி, ஹஜ்ஜுடைய நேரமா இருந்தாலும் தவாவுக்குன்னு ஒரு சரத்துக்கள் இருக்கு இல்லையா? அந்த சரத்துக்கள் 6 சரத்துக்கள் இருக்கு. ஒன்னாவது ஒழுவுடன் இருக்க வேண்டும். எப்படி தொழுகைக்கு ஒழு அவசியமோ அது போல தவாவுக்கு ஒழு அவசியம். ஒழு இல்லாம தவாவு செய்யக்கூடாது. இப்ப நம்ம முதல் சுத்துக்கு ஒழுவோட போயிடும், 3 சுத்து சுத்திட்டோம், 4வது சுத்துல ஒழு முறிஞ்சிருச்சு. அப்ப நம்ம ஒழுவை செஞ்சுட்டு வந்து 4வது சுத்துல இருந்து நம்ம சேர்த்துக்கிறலாம். 2 சுத்துல ஒழு போயிருச்சு, அப்ப என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் நம்ம சுத்தணும். அந்த 2 கணக்கு எடுக்க கூடாது. 3க்கு மேல போனாதான் அந்த நம்பரை நம்ம கணக்கு எடுக்கணும். இல்லாட்டா என்ன செய்யணும்? அந்த முதல்ல இருந்துதான் சுத்தணும். புரியுற மாதிரி இருக்காமா? அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது உடலை மறைக்க வேண்டிய இடங்கள் அளவு மறைச்சிருக்கணும், எல்லா இடமுமே. அல்ஹம்துலில்லாஹ். அது நம்மளுக்கு சொல்ல நம்ம ஹிஜாபோட தான் இருப்போம், அந்த அடிப்படை. அடுத்தது உடல் உடை சுத்தமாக இருக்கணும். சங்கடம் இல்லாதவர்கள் நடந்து தவாபு செய்வது சிறப்பு. அந்த கூட்டத்தில் நம்ம வண்டியில போயிடலாம் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. அடுத்தது ஹத்தீமுக்கு வெளியே தவாபு செய்ய வேண்டும். அதாவது ஹத்தீம்னா அந்த உள்ள ஒரு இடம் இருக்கும். இப்ப அதெல்லாம் அந்த காலத்துல, இப்ப நம்ம அதுக்கிட்ட பார்க்கத்தான் முடியும். இப்ப வெளியே தான் நம்ம தவாபு. அந்த கத்தீமுக்கு உள்ள போய் தவாபு செஞ்சா அந்த தவாபு கூடாது. இங்க வெளியில அதை சுத்தி வர்றதுதான் தவாபு. ஹஜரத்துல் அஸ்வத்து கல்லில இருந்து தவாபை ஆரம்பிக்கணும். ஒரு தவாபு அங்கிருந்து ஆரம்பிச்சு அந்த இடத்துல ஒண்ணு முடிப்பதுக்கு பேரு தான் ஒரு சுத்து. இதே போல 7 சுத்துக்கள் கொண்டதுதான் ஒரு தவாபு. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த தவாபு செஞ்சுட்டு நம்ம அந்த ஒரு சுத்து வந்துட்டு அந்த ரெண்டாவது சுத்து ஆரம்பிக்கும் போகும்போது அந்த ஹசரத்துல் அஸ்வத்து கல்லை நோக்கி இஜ்திலாம் செய்யணும். இஜ்திலாம்னா அந்த கையை இப்படி வச்சு அல்லாஹு அக்பர், நம்ம எப்படி தக்பீர் கட்டையில இந்த கால் இப்படி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி. ஆனா பல பேர் என்ன செய்வாங்க, இப்படித்தான் நீட்டுவோம். நம்ம அந்த இஜ்திலாம்ங்கிறது என்ன, இப்படி நம்ம எப்படி செய்வோமோ அதே தக்பீர் கட்டையில எப்படி செய்வோம், அதாவது நடந்து கொண்டே தொழுவது தவாபு அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்றாங்க. தொழுகையில நம்ம என்ன செய்யணும்? தக்பீர் கட்டுறோம்னா அங்கேயும் என்ன செய்யணும்? இஸ்லாம் செய்யும் போது அல்லாஹ் அக்பர் தானே சொல்றோம். அப்ப இன்ஷா அல்லாஹ் புரிந்து அதை வந்து செய்யணும். பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் வலில்லாஹில் ஹம்து நம்ம சொல்லி அடுத்த சுத்துக்கு முயற்சி பண்ணணும். அல்ஹம்துலில்லாஹ். தவாபு செய்யும் போது நம்மளுக்கு என்ன துவாக்கள் தெரியுமோ அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறலாம். ஆனா முல்தசிம் கிட்ட வந்துட்டோம்டா, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தம் வக்கீனா அதாபன்னாருங்கிற அந்த துவாவை ஆயத்தை அதிகமா அந்த இடத்துல இருந்து ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா அந்த இடத்துல ஒரு நெரிசல் ஒண்ணு காட்டுங்க அல்லாஹ் நம்மளுக்கு.
அந்த இடத்துல ருக்னே யமானி கிட்ட ரொம்ப ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துக்கிட்ட போயிட்டா என்ன செய்யும்? ஒரு மாதிரியான நெருக்கமா இருக்கும். இதையெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் ரசிக்க ஆரம்பிக்கணும். கூட்டம் அல்ஹம்துலில்லாஹ் எவ்வளவு பேர் தவாப் செய்யறாங்க, என்னையும் தவாப் வச்சுட்டாங்க. ரசிச்சிட்டோம்னா பாருங்களேன், அது ரொம்ப ஈஸியாயிரும். மாடி இவ்வளவு கூட்டமா இருக்கே, அடுத்து கொஞ்சம் கூட்டம் குறையட்டும், அதிகமாக தான் ஆகும். அப்ப இன்ஷா அல்லாஹ் இப்ப இந்த தவாபு செஞ்சு முடிச்சிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். ஜம்ஜம் தண்ணியை வயிறு நிறைய குடிக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஜம்ஜம் தண்ணியுடைய துவாவையெல்லாம் மனனம் செஞ்சுட்டு போங்கம்மா. மனனம் செஞ்சுட்டு போறது மட்டும் இல்ல, திருப்பி வந்தும் நம்ம ஜம்ஜம் தண்ணி குடிக்கும் போது எப்பவுமே நமக்கு ஞாபகம் இருக்கணும், எப்பவுமே நம்மகிட்ட இருக்கணும். நான் ஹஜ்ஜுக்கு போயில ஓதுனேன், இப்ப மறந்துருச்சு, தயவு செய்து சொல்லிடக்கூடாது. ஹஜ்ஜுக்கு போயில நான் மனனம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு நம்ம இருந்துடக்கூடாது. இது ஒரு அமல். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவை ஓதி தண்ணி குடிக்கணும். அதுக்கு பிறகு சஹி எல்லாருக்கும் தெரியும், சவா மருவா. சவா மருவாங்கிறது என்ன? ஒரு மலையும் இன்னொரு மலையும் நடுவுல.